இன்றும் என்றும் நம் நம்பிக்கை ஜனதா ஜிஐ டியூப் ஒன்றே.
அனைவருக்கும் வணக்கம். இன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு ஏப்ரல் மாதம் ஐந்தாம் தேதி. நீங்கள் இணைந்திருப்பது இலங்கையின் முதற்தர செய்தி வழங்குனர் நியூஸ் ஃபர்ஸ்டின் இரவு எட்டு மணி பிரதான செய்திகளுடன். செய்திகளுக்காக நான் அனிஸ்டா விமல்ராஜ். விரிவான செய்திகளுக்கு முன்னதாக இன்றைய நாளுக்கான தலைப்புச் செய்திகள்.
இந்திய பிரதமருக்கு ஸ்ரீலங்கா மித்ர விபூஷண கௌரவ விருதை வழங்கி கௌரவித்தார் ஜனாதிபதி. சம்பூர் சூரிய சக்தி மின் உற்பத்தி திட்டத்தின் பணிகள் ஆரம்பம். பாதுகாப்பு ஒத்துழைப்பு உள்ளிட்ட ஏழு உடன்படிக்கைகளும் கைச்சாத்து. இந்தியா மற்றும் பிராந்தியத்தின் பாதுகாப்புக்கு குந்தகம் விளைவிக்கும் நடவடிக்கைகளுக்கு இலங்கையில் இடமில்லை, ஜனாதிபதி மீண்டும் உறுதி. கடன் மறுசீரமைப்பின் போது வட்டி குறைக்கப்படும், இந்திய பிரதமர் தெரிவிப்பு. தமிழ் கட்சிகளின் பிரதிநிதிகளையும் இந்திய பிரதமர் சந்தித்து பேச்சுவார்த்தை.
வெளிநாட்டு அரசு தலைவர் ஒருவருக்கு இலங்கையினால் வழங்கப்படும் உயரிய விருதான ஸ்ரீலங்கா மித்ர விபூஷண கௌரவ விருது இந்திய பிரதமர் நரேந்திர மோடிக்கு இன்று வழங்கப்பட்டது. இந்திய பிரதமரும் இலங்கை ஜனாதிபதியும் கலந்து கொண்ட ஒன்றிணைந்த ஊடக சந்திப்பின் போதே இந்த விருது வழங்கப்பட்டது. இந்தியாவுக்கும் இலங்கைக்கும் இடையில் பல்வேறு துறைகளுடன் தொடர்புடைய ஏழு புரிந்துணர்வு ஒப்பந்தங்கள் பரிமாறிக்கொள்ளப்பட்டன. இந்திய அரசாங்கத்தின் நிதியுதவியின் கீழ் முன்னெடுக்கப்படும் இரண்டு திட்டங்களுக்கான பணிகளும் இன்று ஆரம்பித்து வைக்கப்பட்டன. இந்திய அரசாங்கத்தின் நிதியுதவியின் கீழ் முன்னெடுக்கப்பட்ட மற்றொரு திட்டம் இன்று திறந்து வைக்கப்பட்டது. இந்திய இலங்கை தூதுக்குழுவினர் இன்று முற்பகல் ஜனாதிபதி செயலகத்தில் பேச்சுவார்த்தைகளை நடத்தினர். இந்திய பிரதமர் நரேந்திர மோடியுடன் இந்தியாவின் தேசிய பாதுகாப்பு ஆலோசகர் அஜித் தோவால், இந்திய வெளிவிவகார அமைச்சர் கலாநிதி சுப்பிரமணியம் ஜெய்சங்கர், வெளியுறவு செயலாளர் விக்ரம் மிஸ்ரி உள்ளிட்ட இந்திய அரசாங்கத்தின் உயர் அதிகாரிகள் குழுவினர் இந்தியா சார்பில் இந்த பேச்சுவார்த்தையில் இணைந்து கொண்டனர். ஜனாதிபதியுடன் பிரதமர் கலாநிதி ஹரணி அமரசூரிய, வெளிவிவகார அமைச்சர் விஜித ஹேரத், மத்திய வங்கியின் ஆளுநர் கலாநிதி நந்தலால் வீரசிங்க உள்ளிட்டவர்கள் பங்கேற்றனர். இந்திய இலங்கை ஒன்றிணைந்த ஊடகவியலாளர் சந்திப்பு தொடர்ந்து நடைபெற்றது.
සම්ප්‍රදායික
அரசியல் பாரம்பரியமற்ற பின்புலத்திலிருந்து வருகை தந்து தமது நாட்டை அபிவிருத்தி அடைந்த புதிய உலகத்தை நோக்கி கொண்டு செல்வதில் தடையாக உள்ள அரசியல் கலாசாரம் மற்றும் பாதகத்தன்மைகளை மாற்றுவதற்காக மக்களுடன் ஏற்படுத்திக் கொண்ட இணக்கப்பாட்டினூடாக ஆட்சிக்கு வந்த பிரதமர் ஸ்ரீ நரேந்திர மோடி இந்தியாவில் மேற்கொண்ட அரசியல் மாற்றத்திற்கு நிகரான எதிர்பார்ப்புகளுடன் ஆட்சியை கைப்பற்றி நாம் இந்த சம்பவங்களுக்கு மதிப்பளிப்பதை வரலாற்று நிகழ்வாக கருதுகின்றேன்.
සිය රට දියුණු නව ලෝකයක් කරා ගමන් කිරීමට බාධාවක් දේශපාලන සංස්කෘතිය සහ දේශපාලන වෙනස් කරන ජනතාව සමග ඇති කරගත් සම්මුතිය බලයට පැමිණි ගරු ශ්‍රී නරේන්ද්‍ර මෝදි විසින් ඉන්දියාවේ සිදු කළ දේශපාලන පරිවර්තනය සමාන අපේක්ෂාවන් යුතුව බලය අත්පත් කරගත් අප මෙම සිදුවීම් අගය කිරීම ඓතිහාසික කටයුත්තක් මා කලාපීය බලවතුන් ලෙස පමණක් නොව ලෝක බලවතු ලෙසත් ඉන්දියාව ස්ථානගත ඇති ආකාරය සම්බන්ධයෙන් අපි අත්පොළසන් දෙනවා.
பிராந்தியத்தின் பலம் பொருந்திய நாடாக மாத்திரமல்லாது உலகத்தின் பலம் பொருந்திய நாடாகவும் இந்தியா அடைந்துள்ள முன்னேற்றத்தை நாம் கைத்தட்டி பாராட்டுகின்றோம். எமது கைத்தட்டல் நேர்மையானது என்பதையும் கூற வேண்டும்.
අපගේ අත්පොළසන් දීම අවංක වූවක් බව සඳහන් ඉන්දියාව මෙන්ම ශ්‍රී ලංකාව විශ්වාස කරන්නේ දකුණු ආසියාවේ දකුණු ආසියාවේ පැමිණි එක්ව ළඟා කරගත යුතු ඉලක්කයක් බවයි.
இந்தியாவை போன்று இலங்கையும் தெற்காசியாவின் எழுச்சியை தெற்காசியாவை மிளிரச் செய்யக்கூடிய ஒன்றாக இணைந்து அடைய வேண்டிய இலக்காக கருதுகின்றது.
இதன்போது இலங்கையின் வெளிநாட்டுக் கொள்கை தொடர்பிலும் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தெளிவுபடுத்தினார்.
ශ්‍රී ලංකාව ජාතික අභිලාෂ තබාගෙන සාමය හා ජාතීන්ගේ ප්‍රවර්ධනය කරමින් ප්‍රතිපත්ති අපේ අසල්වැසියන් පළමුව යන ඉන්දියාවේ විදේශ ප්‍රතිපත්ති රාමුවට අනුකූලව අප රටේ ආර්ථික ප්‍රතිසංස්කරණ ක්‍රියාවලිය චිරසරත් ආර්ථික ගමනකට සම්පූර්ණ කැපවීම සහ සහයෝගය අග
இலங்கை தேசிய அபிலாஷைகளை முதலிடத்தில் வைத்து சமாதானம் மற்றும் இனங்களின் இறையாண்மையை மேம்படுத்தி வழிநடத்தும் வெளிநாட்டு கொள்கையே எமது பயண வரைபடமாகும். அயல் நாடுகளுக்கு முதலிடம் அளிக்கும் இந்தியாவின் வெளிநாட்டு கொள்கை வரைவுக்கு அமைவாக எமது நாட்டின் பொருளாதார மறுசீரமைப்பு நடவடிக்கைகளுக்கும் நிலையான பொருளாதார பயணத்திற்கும் இந்தியா வழங்கும் பூரண அர்ப்பணிப்பு மற்றும் ஒத்துழைப்புக்கு நன்றி கூறுகின்றேன். இரு நாடுகளுக்கும் இடையே உள்ள மகத்தான பாதுகாப்பு ஒத்துழைப்புகளை மேலும் மேம்படுத்திக் கொள்வது தொடர்பில் விரிவாக கலந்துரையாடப்பட்டதுடன் இந்தியாவின் பாதுகாப்பிற்கும் பிராந்தியத்தின் நிலைத்தன்மைக்கும் குந்தகம் விளைவிக்கும் எந்த ஒரு விடயத்திற்கும் இலங்கையின் நிலப்பரப்பை பயன்படுத்துவதற்கு இடமளிக்காத நிலைப்பாட்டினை நான் மீண்டும் உறுதிப்படுத்தினேன்.
දෙරට අතර දැනටමත් පවතින විශිෂ්ට ආරක්ෂක සහයෝගිතා තවදුරටත් වර්ධනය කිරීම පිළිබඳව විස්තරාත්මක සාකච්ඡා කළ අතර ඉන්දියාවේ ආරක්ෂාව මෙන් කලාපීය ස්ථාවරත්වයට හානිදායක වන කිසිදු කාරණයක ශ්‍රී ලංකාවේ භූමිය භාවිතා කිරීමට ඉඩ නොදී සිට මා නැවත තහවුරු කළා.
இலங்கை குறித்தான பொருளாதார வலயத்துக்கு அப்பால் எல்லைகளை விஸ்தரிக்கும் போது ஒத்துழைப்புடன் செயற்படுவது தொடர்பிலும் இதன்போது கவனம் செலுத்தப்பட்டுள்ளது. ஐக்கிய நாடுகளின் கண்ட எல்லைகள் தொடர்பிலான ஆணைக்குழுவில் முன்வைக்கப்பட்டுள்ள இலங்கையின் உரிமை கோரலுக்கு அமைவான இருதரப்பு தொழில்நுட்ப கலந்துரையாடல்களை விரைவில் நடத்துவதற்கு பிரதமர் மோடியின் தலையீட்டை கோரியதாகவும் ஜனாதிபதி தெரிவித்தார்.
බහු ක්ෂේත්‍රවල ඇති කරගත ඩිජිටල් කරන සහයෝගිතාව පිළිබඳව සාකච්ඡා කළා.
பலவித துறைகளில் ஏற்படுத்திக் கொள்ளக்கூடிய டிஜிட்டல் ஒத்துழைப்பு தொடர்பிலும் நாம் கலந்துரையாடினோம்.
ශ්‍රී ලංකාව ඩිජිටල් අනන්‍යතා S W D I ව්‍යාපෘතිය ක්‍රියාත්මක කිරීම ඉන්දියානු රජයට කෝටි මූල්‍ය ප්‍රදානයක් ලබා දෙන සම්බන්ධයෙන් මා ඉන්දියානු රජයට ස්තුතිවන්ත වනවා.
இலங்கையின் டிஜிட்டல் தனித்துவ திட்டத்திற்காக இந்தியா வழங்கும் முன்னூறு கோடி ரூபாய் நிதியுதவி தொடர்பிலும் நான் இந்திய அரசாங்கத்திற்கு நன்றி கூறுகின்றேன்.
காலத்துக்கு ஏற்ற வலுசக்தி வளங்களை பயன்படுத்துவதற்கான ஒத்துழைப்பு மற்றும் சுற்றுலாத்துறை தொடர்பிலும் கலந்துரையாடப்பட்டதாக ஜனாதிபதி தெரிவித்தார். இதேவேளை மீனவர் பிரச்சினை தொடர்பிலும் ஜனாதிபதி இந்திய பிரதமரின் கவனத்துக்கு கொண்டு வந்துள்ளார்.
ඉන්දියාවේ ආරක්ෂාව මෙන්ම කලාපීය ස්ථාවරත්වයට හානිදායක වන කාරණය ශ්‍රී ලංකාවේ භූමිය භාවිතා කිරීමට ඉඩ නොදී
மீனவர் பிரச்சினைக்கு நிலையான தீர்வை பெற்றுக் கொடுப்பதற்கு ஒத்துழைப்புக்கான பிரவேசத்திற்கான அவசியம் தொடர்பில் நாம் கலந்துரையாடினோம். இரு நாடுகளிலும் தடை விதிக்கப்பட்டுள்ள இழுவைமடி மீன்பிடி முறைமை மூலம் ஏற்படுகின்ற சுற்றுச்சூழல் பாதிப்பை கருத்தில் கொண்டு அதனை நிறுத்துவதற்கு நடவடிக்கை எடுக்குமாறும் கோரினோம்.
ලබා සහයෝග අවස්ථාවක් දෙරටේම තහනම් ආක්‍රමණයක් වන පතුලේ ඇද කරන දැල් ආහාරණ ක්‍රමය පියවර ගන්න ලෙස අප ඉල්ලා සිටියා.
சட்டவிரோத மீன்பிடி செயற்பாடுகளை நிறுத்துமாறும் நாம் கோரிக்கை விடுத்தோம்.
இதன்போது மேலும் கருத்து தெரிவித்த ஜனாதிபதி,
ඉන්දියාව සහ ශ්‍රී ලංකාව යනු රටවල් දෙකක්.
இந்தியா மற்றும் இலங்கை என்பது ஒரு வரைபடத்தில் உள்ள இரண்டு நாடுகள் மாத்திரமல்ல, வரலாற்று ரீதியிலான வர்த்தகம், நட்புறவு உள்ள இரண்டு தேசங்கள் என்பதை நான் வலியுறுத்த வேண்டும்.
ඒ ඉතිහාස වෙළඳාම් ඔවුන් හා බැඳී ජාති දෙකක් බව එමෙන්ම අගමැති මෝදි මැතිතුමා සබ්කා සාත් සබ්කා විකාස් කාලීන හා යථාර්ථවාදී
பிரதமர் மோடியின் சப்கா சாத் சப்கா விகாஸ் என்ற கொள்கையை பாராட்டுவதற்கும் விரும்புகிறேன். மக்களை மையமாக கொண்ட அரசியல் மாற்றம் நிகழும் இந்த சந்தர்ப்பத்தில் இலங்கைக்கு விஜயம் மேற்கொண்டமை தொடர்பில் பிரதமர் நரேந்திர மோடிக்கும் அவரது தூதுக்குழுவினருக்கும் நான் மீண்டும் நன்றி கூறுகின்றேன்.
මාගේ කෘතඥතාවය නැවත පළ පළ කර සිටිනවා.
இதனை அடுத்து வெளிநாட்டு அரசு தலைவர் ஒருவருக்கு வழங்கக்கூடிய மிகவும் உயரிய விருதான ஸ்ரீலங்கா மித்ர விபூஷண விருது இந்திய பிரதமருக்கு வழங்கப்பட்டது.
අග්‍රාමාත්‍ය ශ්‍රී නරේන්ද්‍ර මෝදි මැතිතුමා
பிரதமர் ஸ்ரீ நரேந்திர மோடி இலங்கைக்கும் இலங்கை மக்களுக்கும் எப்போதும் வழங்கிய நட்புறவு மற்றும் பலதரப்பு ஒத்துழைப்பின் அடையாளமாக வெளிநாட்டு அரசு தலைவர் ஒருவருக்கு வழங்கப்படுகின்ற இலங்கையின் மிக உயரிய கௌரவமான ஸ்ரீலங்கா மித்ர விபூஷண விருதை அவருக்கு வழங்க இலங்கை அரசாங்கம் தீர்மானித்துள்ளதென்பதை மகிழ்ச்சியுடன் அறிவிக்கின்றேன். இலங்கை மக்கள் மீதான நட்புறவு மற்றும் ஒத்துழைப்பை பாராட்டும் வகையில் வெளிநாட்டு அரசு தலைவர் ஒருவருக்கு வழங்கப்படுகின்ற கௌரவ விருதாக இது அமைகிறது. இலங்கைக்காக எப்போதும் முன்னிற்கின்ற நெருங்கிய நண்பரான பிரதமர் நரேந்திர மோடி இந்த கௌரவத்தை பெறுவதற்கு மிகவும் தகுதியானவர் என நாம் உறுதியாக நம்புகிறோம்.
අතිශය සුදුස්සෙකු බව අප තරයේ විශ්වාස කරනවා.
Thank you very much, Your Excellency. Trying to deliver his statement.
Sri Lanka Mitra Vibhushana விருதை பெற்றுக் கொண்டதன் பின்னர் இந்திய பிரதமர் நரேந்திர மோடி கருத்து தெரிவித்தார்.
वणक्कम। श्रीलंका मित्र विभूषण से सम्मानित किया जाना
இலங்கை மக்களுடனான எனது நட்பு மற்றும் ஒத்துழைப்பை பாராட்டி மித்ர விபூஷண விருது வழங்கப்பட்டமை எனக்கு கிடைத்த மிகப்பெரிய கௌரவமாகும். இது எனக்கு மாத்திரம் கிடைத்த கௌரவம் அல்ல, நூற்று நாற்பது கோடி இந்தியர்களுக்கும் கிடைத்த கௌரவமாகும். அதற்காக ஜனாதிபதிக்கும் இலங்கை அரசாங்கத்திற்கும் இலங்கை வாழ் மக்களுக்கும் எனது நன்றியை தெரிவிக்கின்றேன். பாரதத்திற்கும் இலங்கைக்கும் இடையில் வரலாற்று சிறப்பு மிக்க தொடர்பு இருக்கின்றது. அதே போன்று ஆழமான நட்புறவும் காணப்படுகிறது. இலங்கை மக்களின் தைரியத்தையும் நான் அறிந்து வைத்திருந்தேன். இலங்கை வலுவாக மீண்டும் கட்டியெழுப்பப்படும் என நான் நம்பினேன். ஒரு மரியாதைக்குரிய நண்பராக எமது கடமையை நிறைவேற்றும் இயலுமை கிடைத்தமை தொடர்பில் இந்தியா பெருமை கொள்கின்றது. இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் மற்றும் கோவிட் நெருக்கடி, அதற்கு பின்னரான பொருளாதார நெருக்கடி உள்ளிட்ட அனைத்து சந்தர்ப்பங்களிலும் இந்திய அரசாங்கம் இலங்கை வாழ் மக்களுடன் தொடர்ச்சியாக இணைந்து செயற்பட்டது.
श्रीलंका के लोगों के साथ खड़े रहे। महान तमिल संत
தமிழ் மகான் திருவள்ளுவரின் வார்த்தைகள் எனக்கு நினைவுக்கு வருகின்றன.
उन्होंने कहा था, शेयर करिए याबुल नटपिण आदुपुल विणक्करिये याबुल कापू, अर्थात
அதாவது சவால்களையும் எதிரிகளையும் எதிர்கொள்ளும் போது ஒரு உண்மையான நண்பனையும் அவனுடைய நட்பின் பாதுகாப்பையும் விட வலுவான உறுதிப்பாடு வேறு எதுவும் இல்லை.
हाल से बढ़कर
ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவின் பதவிக்காலத்தின் ஆரம்பத்திலிருந்து இந்திய இலங்கை உறவுகள் எவ்வாறு வலுவடைந்துள்ளது என்பதையும் இந்திய பிரதமர் நரேந்திர மோடி இதன்போது தெளிவுபடுத்தினார்.
राष्ट्रपति दिसानायक ने अपनी पहली विदेश यात्रा के लिए
ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தனது முதல் வெளிநாட்டு பயணமாக இந்தியாவை தெரிவு செய்தமை இரு நாடுகளுக்கும் இடையிலான ஆழமான நட்பின் பிரதிபலிப்பாகும். இந்தியாவின் அயல் நாடுகளுக்கு முன்னுரிமை. மகாசாகர் திட்டத்தில் இலங்கைக்கு சிறப்பிடம் வழங்கப்படுகிறது. ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவின் இந்திய விஜயத்தின் பின்னர் கடந்த நான்கு மாதங்களில் இரு நாடுகளுக்கும் இடையிலான ஒத்துழைப்பில் பாரிய முன்னேற்றம் ஏற்பட்டுள்ளது. இந்த ஒத்துழைப்பின் பிரதிபலன் இலங்கை வாழ் மக்களுக்கு கிடைக்கும் என நான் நம்புகிறேன். இலங்கை வாழ் மக்களின் பொருளாதார மற்றும் சமூக மேம்பாட்டிற்காக இரண்டு தசம் நான்கு பில்லியன் இலங்கை ரூபாய் பெறுமதியான நிவாரணத்தை வழங்குவதற்கு நாம் நடவடிக்கை எடுத்தோம். பாரதத்தின் சப்கா சாத் சப்கா விகாஸ் என்ற தொலைநோக்கு பார்வைக்கு அமைய எமது அயல் நாடுகளின் முன்னேற்றத்திற்கு தொடர்ச்சியாக ஆதரவளித்து வருகின்றோம். அதற்கமைய இலங்கையுடன் கடன் மறுசீரமைப்பின் போது வட்டியை குறைப்பதற்கு நாம் தீர்மானித்துள்ளோம். அது இலங்கை மக்களுக்கு பாரிய நிவாரணமாக அமையும். பாரதத்திற்கும் இலங்கைக்கும் இடையில் பல நூற்றாண்டு கால மத மற்றும் ஆன்மீக தொடர்புகள் இருக்கின்றன. அதனை உறுதிப்படுத்தும் வகையில் ஆயிரத்து தொள்ளாயிரத்து அறுபதாம் ஆண்டு குஜராத்தில் கண்டுபிடிக்கப்பட்ட புத்தரின் புனித சின்னங்களை இலங்கை வாழ் மக்கள் வழிபாடு செய்யும் சூழலை ஏற்படுத்தி கொடுப்பதற்கு நடவடிக்கை எடுப்போம். புனித சின்னங்களை இலங்கைக்கு கொண்டு வரவும் நடவடிக்கை எடுப்போம். திருகோணமலை கோணேஸ்வரம் ஆலயம், அனுராதபுரம் புனித பூமி, சீதாயிலி சீதையம்மன் ஆலயம் உள்ளிட்ட வழிபாட்டு தலங்களை புனரமைப்பு செய்வதற்கு இந்தியாவின் ஆதரவை பெற்றுக் கொடுப்பதற்கும் உறுதியளிக்கின்றேன். இலங்கை அரசாங்கம் தமிழ் மக்களின் அபிலாஷைகளை பூர்த்தி செய்யும் எனவும் இலங்கையின் அரசியல் அமைப்பை முழுமையாக செயற்படுத்தும் எனவும் மாகாண சபை தேர்தலை நடத்துவதற்கான அதன் உறுதிப்பாட்டை வழங்கும் எனவும் நாங்கள் நம்புகிறோம். இலங்கை விஜயத்தின் போது என்னையும் எனது குழுவையும் உயர் அரச மரியாதையுடன் வரவேற்றமைக்காக ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க மற்றும் இலங்கை அரசாங்கத்திற்கு எனது நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன்.
राष्ट्रपति दिसानायक ने अपने समावेशी दृष्टिकोण के दृष्टिकोण के बारे में मुझे बताया। नंद्री।
இதனை அடுத்து இந்தியாவுக்கும் இலங்கைக்கும் இடையில் பல்வேறு துறைகளுடன் தொடர்புடைய ஏழு புரிந்துணர்வு ஒப்பந்தங்கள் கைச்சாத்திடப்பட்டன. ஜனாதிபதி செயலகத்தில் இந்த நிகழ்வு நடைபெற்றது. மின்சக்தி, டிஜிட்டல் மயமாக்கல், பாதுகாப்பு, சுகாதாரம் உள்ளிட்ட துறைகளும் பிரதான நிதியுதவி தொடர்பான புரிந்துணர்வு ஒப்பந்தங்களும் கைச்சாத்திடப்பட்டதாக ஜனாதிபதி ஊடகப் பிரிவு தெரிவித்தது. மின்சார இறக்குமதி ஏற்றுமதிக்கான உயர் மின்னழுத்த நேரடி மின்னோட்ட இடை இணைப்பை செயற்படுத்துவதற்கான இலங்கைக்கும் இந்தியாவுக்கும் இடையிலான புரிந்துணர்வு ஒப்பந்தம், டிஜிட்டல் பரிமாற்றத்துக்காக மக்கள் மட்டத்தில் செயற்படுத்தப்படும் வெற்றிகரமான டிஜிட்டல் தீர்வுகளை பகிர்ந்து கொள்ளும் துறையில் புரிந்துணர்வு ஒப்பந்தம், திருகோணமலையை வலுசக்தி மையமாக மேம்படுத்துவதில் ஒத்துழைப்புக்காக இலங்கை, இந்தியா மற்றும் ஐக்கிய அரபு ராஜ்யத்துக்கு இடையிலான புரிந்துணர்வு ஒப்பந்தம், பாதுகாப்பு ஒத்துழைப்பு தொடர்பான புரிந்துணர்வு ஒப்பந்தம், இந்திய சுகாதாரம் மற்றும் குடும்ப நல அமைச்சுக்கும் இலங்கை சுகாதாரம் மற்றும் வெகுசன ஊடக அமைச்சுக்கும் இடையிலான சுகாதாரம் மற்றும் மருத்துவத்துறையில் புரிந்துணர்வு ஒப்பந்தம், மருந்து விதிமுறைகள் ஒத்துழைப்புக்காக இந்திய சுகாதாரம் மற்றும் குடும்ப நல அமைச்சின் மருந்து விதிமுறைகள் ஆணைக்குழுவுக்கும் இலங்கையின் தேசிய ஊடகங்கள் ஒழுங்குபடுத்தும் அதிகார சபைக்கும் இடையிலான புரிந்துணர்வு ஒப்பந்தம் மற்றும் கிழக்கு மாகாணத்தில் பல்துறை நன்கொடை உதவிக்கான புரிந்துணர்வு ஒப்பந்தம் ஆகிய ஏழு புரிந்துணர்வு ஒப்பந்தங்கள் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க மற்றும் இந்திய பிரதமர் நரேந்திர மோடி ஆகியோர் முன்னிலையில் பரிமாறப்பட்டன. இந்திய அரசாங்கத்தின் ஆதரவுடன் இலங்கையில் முன்னெடுக்கப்படும் இரண்டு திட்டங்களுக்கான செயற்பாடுகளும் மற்றும் ஒரு திட்டமும் ஜனாதிபதி செயலகத்தில் இன்று ஆரம்பித்து வைக்கப்பட்டன. நிகழ்நிலையூடாக இந்த நிகழ்வு நடைபெற்றது. தேசிய மின்கட்டமைப்பில் ஐம்பது மெகாவாட் மின்சாரத்தை இணைக்கும் சம்பூர் சூரிய மின்சக்தி திட்டத்தின் பணிகள் ஆரம்பிக்கப்பட்டன. இந்தியாவின் N T P C limited மற்றும் இலங்கை மின்சார சபை ஆகியவற்றின் கூட்டு முயற்சியாக சம்பூர் சூரிய மின் நிலையம் அமைக்கப்படவுள்ளது. சம்பூர் சூரிய மின் நிலையம் இரண்டு கட்டங்களாக முன்னெடுக்கப்படவுள்ளதுடன் இரண்டாம் கட்டம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஏழாம் ஆண்டு ஆரம்பிக்கப்படவுள்ளது. இதற்காக ஐநூறு ஏக்கர் பரப்பளவு நிலம் ஒதுக்கப்பட்டுள்ளதுடன் இதன் மூலம் ஐம்பது மெகாவாட் மின்சாரம் தேசிய மின்கட்டமைப்புடன் இணைக்கப்படவுள்ளது. சம்பூர் சூரிய மின் நிலைய திட்டத்தினூடாக வருடந்தோறும் வளிமண்டலத்துக்கு வெளியேற்றப்படும் கார்பனீரோக்சைடு அளவு இரண்டு மில்லியன் டன்கள் குறைக்கும் என எதிர்பார்க்கப்படுகின்றது. இதேவேளை வெப்பநிலை, ஈரப்பதன் ஆகியவற்றை கட்டுப்படுத்தக்கூடிய தம்புள்ளை விவசாய களஞ்சிய கட்டட தொகுதி ஜனாதிபதி மற்றும் இந்திய பிரதமரின் தலைமையில் திறந்து வைக்கப்பட்டது.
දියත් කරන්නට.
அறுவடைக்கு பின்னரான இழப்புகளை சுமார் நாற்பது வீதமாக குறைத்தல், விவசாய பொருட்களின் விலையில் ஏற்படும் ஏற்ற இறக்கங்களை கட்டுப்படுத்தல், நுகர்வோருக்கு தரமான உணவை வழங்குதல் மற்றும் விவசாய நிலைப்பேணத்தகு தன்மையை மேம்படுத்துவதே இதன் நோக்கமாகும். களஞ்சிய கட்டட தொகுதியில் ஆறு அறைகள் ஸ்தாபிக்கப்பட்டுள்ளதுடன் ஒவ்வொரு அறையும் வெவ்வேறு காலநிலை நிலைமைகளை உருவகப்படுத்தும் வகையில் கட்டமைக்கப்பட்டுள்ளது. களஞ்சிய கட்டட தொகுதிகளை ஸ்தாபிப்பதற்காக ஐநூற்று இருபத்தி நான்கு மில்லியன் ரூபாய் செலவிடப்பட்டுள்ளதுடன் அதில் முன்னூறு மில்லியன் ரூபாய் இந்திய அரசாங்கத்தின் நன்கொடையாகும். இதேவேளை ஐயாயிரம் மதஸ்தலங்களின் கூரைகளில் சூரிய மின்கலங்களை நிறுவும் திட்டமும் இன்று நிகழ்நிலை ஊடாக திறந்து வைக்கப்பட்டது.
Thank you very much, Your Excellency.
இந்திய அரசாங்கம் இதற்காக பதினேழு மில்லியன் டாலரை முதலீடு செய்துள்ளதுடன் இலங்கை மின்சார சபை, இலங்கை நிலை பேண்தகு வலுசக்தி அதிகார சபை மற்றும் இலங்கை மின்சார நிறுவனம் ஆகியன இணைந்து இந்த திட்டத்தை செயற்படுத்தவுள்ளன. இதனூடாக நாட்டின் மின்சக்தி கட்டமைப்பில் இருபத்தைந்து மெகாவாட் சூரிய மின்சக்தி திறனை இணைக்க எதிர்பார்க்கப்படுகின்றது.
இந்திய பிரதமர் நரேந்திர மோடி மூன்று நாள் உத்தியோகபூர்வ விஜயத்தை மேற்கொண்டு நேற்றிரவு எட்டு முப்பது அளவில் இலங்கையை வந்தடைந்தார். இந்திய அரசாங்கத்தின் பிரமுகர்களுக்காக ஒதுக்கப்பட்ட விசேட ஏர் இந்தியா ஒன் விமானம் ஊடாக இந்திய பிரதமர் நாட்டிற்கு வருகை தந்தார். இலங்கை மற்றும் இந்தியாவுக்கிடையில் நூற்றாண்டு நட்புறவின் வளமான எதிர்காலத்திற்கான உறுதிப்பாடு என்ற எண்ணக்கருவை உறுதிப்படுத்தும் வகையில் இந்திய பிரதமர் நரேந்திர மோடி ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவின் அழைப்பில் இந்த விஜயத்தை மேற்கொண்டுள்ளார். நாட்டிற்கு வருகை தந்த பிரதமர் நரேந்திர மோடியை கட்டுநாயக்கா சர்வதேச விமான நிலையத்தில் வெளிவிகார அமைச்சர் விஜித ஹேரத், சுகாதார ஊடக அமைச்சர் டாக்டர் நலிந்த ஜயதிஸ்ஸ, கடற்றொழில் அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகர் உள்ளிட்ட மேலும் பல அமைச்சர்கள் வரவேற்றனர். இந்திய பிரதமர் நரேந்திர மோடி முதலாவதாக கொழும்பு தாஜ் சமுத்ரா ஹோட்டலுக்கு வருகை தந்திருந்தார். இதன்போது அங்கிருந்த மக்கள் பிரதமருக்கு உற்சாக வரவேற்பளித்தனர். பின்னர் இந்திய பிரதமர் அம்பலாங்கொடை பாரம்பரிய பொம்மலாட்டத்தையும் பார்வையிட்டார். இந்திய பிரதமர் நரேந்திர மோடிக்கான உத்தியோகபூர்வ வரவேற்பு நிகழ்வு இன்று காலை கொழும்பு சுதந்திர சதுக்கத்தில் நடைபெற்றது. சுதந்திர சதுக்கத்திற்கு வருகை தந்த இந்திய பிரதமர் நரேந்திர மோடியை ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க வரவேற்றார். நரேந்திர மோடி சிறப்பு மேடைக்கு அழைத்து செல்லப்பட்டதன் பின்னர் இரு நாடுகளின் தேசிய கீதங்களையும் இசைத்து ராணுவத்தினர் மரியாதை செலுத்தினர். பின்னர் இலங்கை அரசாங்கத்தின் வரவேற்பை குறிக்கும் வகையில் இந்திய பிரதமருக்காக பத்தொன்பது மரியாதை வேட்டுகள் தீர்க்கப்பட்டன. இந்திய பிரதமர் ராணுவ மரியாதை அணிவகுப்பையும் பார்வையிட்டார்.
இரு நாடுகளின் அமைச்சர்கள், பாராளுமன்ற உறுப்பினர்கள் அடங்கிய தூதுக்குழுக்களை இந்திய பிரதமருக்கும் இலங்கை ஜனாதிபதிக்கும் அறிமுகப்படுத்தியதன் மூலம் உத்தியோகபூர்வ வரவேற்பு நிகழ்வு நிறைவடைந்தது.
ඉන්දියා අගමැතිවරයා සහ ශ්‍රී ලංකා ජනාධිපතිවරයා වෙනුවෙන් ප්‍රභූ සම්මාන පිරිනැමීමෙන් අනතුරුව දැන් දෙරටේ නායකින් දෙපළ තම රාජ්‍යයන්හි නියෝජිත පිරිස හඳුනා ගැනීම සඳහා එක්වන මොහොත. ශ්‍රී ලංකාවේ ඉතිහාසය පෝෂණය වීමේදී ඒ සඳහා හේතුපාදක වුණු ඉන්දිය උපසංස්කෘතික ලක්ෂණ ශ්‍රී ලංකාව තුළත් විද්‍යාමාන වුණු තැන් අපට දක්නට ලැබුණා. ඒ නිසා මේ දෙරටේ රාජ්‍ය නායක හමුව වර්තමානයේ සිදුවන සුවිශේෂී අවස්ථාවක් වන වාසයම මේ ඓතිහාසික ගමන් මඟක තවත් සුවිශේෂී පියවරක් විදිහට හඳුන්වන්නට පුළුවන්.
நியூஸ் ஃபர்ஸ்டின் இரவு எட்டு மணி பிரதான செய்திகள் தொடர்கின்றன. இந்திய பிரதமரின் இலங்கை விஜயத்தின் போது தமிழ் அரசியல் கட்சிகளின் பிரதிநிதிகளையும் சந்தித்து கலந்துரையாடியுள்ளார். இலங்கை தமிழ் சமூகத்தின் பிரதிநிதிகளை சந்தித்ததில் தாம் மகிழ்ச்சி அடைவதாக இந்திய பிரதமர் எக்ஸ் தளத்தில் பதிவிட்டுள்ளார். இந்த சந்திப்பின் போது இலங்கை தமிழரசு கட்சியின் சிரேஷ்ட தலைவர்களான ராஜவரோதயம் சம்பந்தன், மாவை சேனாதிராசா ஆகியோரது மறைவுக்கு தாம் அனுதாபங்கள் தெரிவித்ததாகவும் இருவரும் தனிப்பட்ட ரீதியில் தமக்கு அறிமுகமானவர்கள் எனவும் இந்திய பிரதமர் தெரிவித்துள்ளார். ஐக்கிய இலங்கையில் தமிழ் சமூகத்தின் சமத்துவம், கௌரவம், நீதி நிறைந்த வாழ்க்கைக்கான இந்தியாவின் அசைக்க முடியாத அர்ப்பணிப்பை தாம் இதன்போது மீண்டும் வலியுறுத்தியதாகவும் இந்திய பிரதமர் நரேந்திர மோடி தனது பதிவில் குறிப்பிட்டுள்ளார். தனது இந்த விஜயத்தின் போது ஆரம்பித்து வைக்கப்பட்ட பல திட்டங்களும் முன்னெடுப்புகளும் சமூக, பொருளாதார, கலாசார முன்னேற்றத்துக்கான பங்களிப்பை வழங்கும் எனவும் இந்திய பிரதமர் நரேந்திர மோடி தனது எக்ஸ் பதிவில் தெரிவித்துள்ளார். இதேவேளை இந்திய பிரதமர் நரேந்திர மோடி தனது விஜயத்தின் போது மலையக மக்கள் பிரதிநிதிகளையும் இன்று சந்தித்து கலந்துரையாடினார். மலையக மக்கள் பிரதிநிதிகளுடனான சந்திப்பு பலனளிக்கும் வகையில் அமைந்ததாக இந்திய பிரதமர் நரேந்திர மோடி தனது எக்ஸ் பதிவில் தெரிவித்துள்ளார். இருநூறு ஆண்டுகளுக்கும் மேலாக இரண்டு நாடுகளுக்கும் இடையே மலையக சமூகம் ஒரு உறவு பாலமாக திகழ்வதாக பிரதமர் தனது பதிவில் குறிப்பிட்டுள்ளார். இலங்கை அரசாங்கத்துடன் இணைந்து மலையக மக்களுக்காக பத்தாயிரம் வீடுகள், சுகாதார வசதி கட்டமைப்புகள், நுவரெலியா சீதாலிய சீதையம்மன் ஆலயத்தின் நிர்மாணப் பணிகள் மற்றும் பிற சமூக மேம்பாட்டு திட்டங்களை இந்தியா முன்னெடுக்கும் என இந்திய பிரதமர் நரேந்திர மோடி தனது எக்ஸ் பதிவில் குறிப்பிட்டுள்ளார். செய்திகள் தொடர்கின்றன. அமெரிக்க தீர்வை வரி தொடர்பில் ஆராய்வதற்காக நியமிக்கப்பட்ட குழுவினருக்கும் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவுக்கும் இடையே சந்திப்பொன்று ஜனாதிபதி செயலகத்தில் இன்று நடைபெற்றது.
புதிய தீர்வை வரிகள் விதிக்கப்பட்டுள்ள நிலையில் நாடு என்ற ரீதியில் முன்னெடுக்கப்பட வேண்டிய விடயங்கள் தொடர்பில் குறித்த குழுவினால் முன்வைக்கப்பட்டுள்ள யோசனைகள் இதன்போது ஆராயப்பட்டுள்ளது. இந்த குழுவில் நிதியமைச்சின் செயலாளர், மத்திய வங்கி ஆளுநர், இலங்கை முதலீட்டு சபையின் தலைவர், இலங்கை ஏற்றுமதி அபிவிருத்தி சபையின் தலைவர், வெளிவிவகார அமைச்சின் பொருளாதார விவகார பணிப்பாளர் நாயகம், ஜனாதிபதியின் சிரேஷ்ட பொருளாதார ஆலோசகர் துமிந்த ஹூலங்கமுவ, இலங்கை வர்த்தக சம்மேளனத்தின் பிரதான பொருளாதார கொள்கை ஆலோசகர் ஷிரான் பெர்னாண்டோ, மற்றும் அஷ்ரப் உமர், ரஷாத் அமலின், சைப் ஜபர் ஆகியோர் உள்ளடங்குகின்றனர்.
செய்திகள் தொடர்கின்றன. இலங்கை மகாவலி எச் வலயத்தின் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டுக்கான புத்தரிசி விழா வரலாற்று சிறப்புமிக்க அவுக்கன ரஜமகாவிகாரையில் இன்று நடைபெற்றது.
அவுக்கன ராஜமகாவிகாரையின் விகாராதிபதி சாஸ்திர வேள்வியை தம்மகீர்த்தி தேரரின் ஆலோசனையின் கீழ் தம்புத்தேகம மகாவலி எச் வலய வதிவிட நடவடிக்கை முகாமையாளர் அலுவலகத்தினால் இந்த நிகழ்வு ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தது. மகாவலி எச் வலயத்தின் விவசாய அமைப்பு மற்றும் விவசாயிகள் பலரும் இதன்போது இணைந்திருந்தனர். மகாவலி அதிகார சபையின் எச் வலயத்தின் வதிவிட நடவடிக்கை முகாமையாளர் உபய கல்யாணகுமார் உள்ளிட்ட மகாவலி அதிகாரிகள், எம் டி வி பிரதம நடவடிக்கை அதிகாரி கம்மத்து பிரதி தலைவர் யசரத் கமல் ஸ்ரீ, சிறுசு டிவி சந்தைப்படுத்தல் மற்றும் ஊக்குவிப்பு பணிப்பாளர் ஜாமிக ரோஷான் உள்ளிட்டவர்கள் நிகழ்வின் பிரதம அதிதிகளாக கலந்து கொண்டிருந்தனர். இதன்போது கடந்த போகத்தில் அறுவடை செய்யப்பட்ட புத்தரிசி அவுக்கன முத்துபெருமானுக்கு படைக்கப்பட்டது.
மாணவர் செல்வங்களுக்கான புதிய எதிர்பார்ப்பொன்றை நிறைவேற்றுவதுடன் நாளைய உலகை வென்றிட மேடையொன்றை அமைப்பதற்காக கம்மெத்த இன்று மற்றும் ஒரு திட்டத்துக்கு அடிக்கல் நாட்டியது.
அனுராதபுரம் மாவட்டத்தின் கல்நேவ கல்வி வலயத்திற்குட்பட்ட கதிரகம ஆரம்ப பாடசாலையில் இருநூற்று எழுபத்தைந்து மாணவர்கள் கல்வி பயிலுகின்றனர். இந்த மாணவர்கள் ஆடல், பாடல் உள்ளிட்ட கலைத்துறையில் சிறந்து விளங்குகின்ற போதிலும் தமது திறமைகளை வெளிப்படுத்துவதற்கு அவர்களுக்கான உரிய மேடையொன்று இல்லை. மரங்களுக்கு கீழேயே இவர்கள் தமது கல்வி செயற்பாடுகளை முன்னெடுக்க நேரிட்டது. இது தொடர்பில் கதிர்கம ஆரம்ப பாடசாலையின் அதிபர் மாலினி ரத்நாயக்க கம்மத்தவுக்கு அறிவித்தார். அவர்களது பிரச்சனையை அடையாளம் கண்ட கம்மத்த கதிர்கம வித்தியாலயத்திற்கான வெளி அரங்கொன்றை பெற்றுக் கொடுப்பதற்கான அடிக்கல்லை இன்று நாட்டியது. கொழும்பு ஐந்தில் வசிக்கும் சைமன் சேனாரத்ன தம்பதியினர் இந்த திட்டத்திற்கான அனுசரணையை வழங்குகின்றனர். சிரச வசந்த உதானவை முன்னிட்டு இந்த வேலைத்திட்டம் முன்னெடுக்கப்பட்டது. அடிக்கல் நாட்டும் நிகழ்வில் கல்நேவு மத்திய மகாவித்தியாலயத்தின் உப அதிபர் ஸ்ரீ கங்காராம விகாராதிபதி கதரகம உபநந்த தேரர், எம் டி வி பிரதம நடவடிக்கை அதிகாரி கம்மெத்த பிரதி தலைவர் யசரத் கமல் ஸ்ரீ, சிரச டிவி சந்தைப்படுத்தல் மற்றும் ஊக்குவிப்பு பணிப்பாளர் சாமிக ரோஷான், மகாவலி எச் வலயத்தின் வதிவிட நடவடிக்கை முகாமையாளர் உப்பைய கல்யாணகுமார், கல்நேவு பிரதேச செயலாளர் G M K R Priyadarshana, Kalnewa வலய கல்வி பணிப்பாளர் சுரஞ்சி அமதுவ, கல்நேவு கோட்டக்கல்வி பணிப்பாளர் பியூமி நிசன்சலா பண்டார, கல்நேவு போலீஸ் நிலைய பொறுப்பதிகாரி ரோஷான் முனுசிங், கதிரகம ஆரம்ப பாடசாலையின் அதிபர் மாலினி ரத்நாயக் உள்ளிட்டவர்கள் மற்றும் கம்மெத்த பொதுச் செயலாளர் பிரசன்ன அத்துக்கோரல உள்ளிட்ட கம்மெத்த குழுவினரும் இணைந்திருந்தனர்.
திறமையுள்ள மாணவ செல்வங்களின் வாழ்வை ஒளிமயமாக்க கம்மத் எப்போதும் தயார். கம்மத், நாட்டை கட்டியெழுப்பும் மக்கள் அரண்.
தமிழ் சிங்கள புத்தாண்டை முன்னிட்டு சிரச வசந்த உதானிய இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வரலாற்று சிறப்புமிக்க அனுராதபுரத்தை கேந்திரமாக கொண்டு முன்னெடுக்கப்படவுள்ளது. சிரச வசந்த உதானியவின் நீர் விளையாட்டுப் போட்டிகள் கலாவாவியில் இன்று முன்னெடுக்கப்பட்டன. நாளை கல்நேவ மகாவலி மைதானத்தில் வசந்த உதானிய சித்திரை புத்தாண்டு விழா நடைபெறவுள்ளதுடன் நாற்பதுக்கும் மேற்பட்ட விளையாட்டுப் போட்டிகளை நடத்துவதற்கும் ஏற்பாடுகள் செய்யப்பட்டுள்ளன. சித்திரை புத்தாண்டின் மகிழ்ச்சியை அனுபவிக்க நாளை கல்நேவில் உள்ள மகாவலி மைதானத்துக்கு வருகை தருமாறு அனைவருக்கும் அழைப்பு விடுக்கின்றோம். இத்துடன் நியூஸ் ஃபர்ஸ்டின் இரவு எட்டு மணி பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. மீண்டும் சந்திப்போம் இரவு பத்து மணி பிரதான செய்தியில். வணக்கம்.